Welcome to SS Tailoring Tamil. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்திங்கன்னா ஒரு சின்ன டிப்ஸ் தாங்க. ஒரு கஸ்டமர் வந்து எனக்கு இந்த சுடிதார் ரொம்ப டைட்டாகவும் அது இல்லாமல் கழுத்து வந்து இறங்கி வருது அப்படின்னு சொன்னாங்க. அதனால நான் வந்து ஃபுல்லாத்தையும் பிரிச்சுட்டேன். அது இல்லாமல் ஆம் ஹோல்லேருந்து எல்லாமே டைட்டாக இருக்குது அப்படின்னாங்க. அதனால நம்ம பிரிச்சுட்டு அடிக்கும்போது நல்லா இருக்குங்க. இப்போ ஃபஸ்ட்டு நான் எப்படி பார்த்திங்கன்னா கழுத்தை வந்து இறங்கி வருதுன்னு சொன்னாங்கள்ல, அதுக்கு நம்ம பிடிச்சிக்கலாங்க. எப்படி பிடிக்கிறேன்னு நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். ஃபஸ்ட்டு நம்ம இப்போ இதுவே நம்ம லைட்டாக அந்த இடத்துல 1/2 இன்ச்சுக்கு மார்க் பண்ணிவிட்டு அப்போ நம்ம கை ஜாயின் பண்ணுறோம் பார்த்திங்களா, அந்த இடத்துக்கு நம்ம நேராக எடுத்துகிட்டு போயிடணுங்க. எந்த இடத்துல கழுத்து அதிகமாக இருக்கிறதுனால நம்ம கழுத்தில் 1/2 இன்ச்சு பிடிச்சி அப்படியே நேராக நம்ம இப்போ நான் லைன் எப்படி மார்க் பண்ணுறோம் பாருங்கள், அது மாதிரி நம்ம ஒரு தையல் போட்டுக்கிட்டோம்னா இது ஈஸியான வேலையாக போய்டும். இல்லைன்னா அதெல்லாம் பிரிச்சுக்கிட்டு வேலை செய்யறதுன்னா அது நமக்கு ரொம்ப நேரமாகுங்க. நம்ம இப்படியே பிடிச்சிக்கிட்டோம்னா இது ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும். இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுக்காகத்தான் நான் இதை ஷேர் பண்ணுறேன். இப்போ நம்ம ப்ளவுஸில் கழுத்து லூஸாக இருந்ததுன்னா ஒரு டாட் மாதிரி முன்னாடி பிடிச்சிப்போம், இல்லைனா இது மாதிரியும் பிடிக்கலாம். சரி, சுடிதாரில் எப்படி பிடிக்கிறது அப்படிங்கிறதுக்காக ஒரு டிப்ஸுக்காக இந்த வீடியோவை நான் ஷேர் பண்ணேங்க. இப்போ பார்த்திங்கன்னா அதுக்கப்புறம் அந்த பிசுறு ரொம்ப அதிகமாக இப்போ நம்ம 1/2 இன்ச்சுக்கு பிடிச்சதுனால அது கொஞ்சம் தூக்கிட்டு இருக்க மாதிரி இருக்கும். அதனால அதை பேக் சைடில் திருப்பி வச்சு நம்ம லைட்டாக ஒரு தையலும் போட்டுக்கலாம். அந்த தையல் நமக்கு வந்து இதாக தெரியுது வெளியில் அப்படின்னா லைட்டாக எம்மிங் மாதிரி ஒரு 2 எம்மிங் போட்டுக்கலாங்க. நான் ஃபஸ்ட்டு ஓட்டி பார்த்தேன், எனக்கு தையல் வந்து ஒரு மாதிரி அசிங்கமாக தெரிஞ்சுது பின்னாடி. நான் அதுக்கப்புறமா அதை பிரிச்சுட்டு லைட்டாக எம்மிங் பண்ணிட்டேங்க. அதுக்கப்புறம் அடுத்த ஷோல்டர்லேயும் அதே மாதிரி 1/2 இன்ச்சு மார்க் பண்ணி கை ஜாயின் பண்ணுற இடத்துக்கு நேராக எடுத்துகிட்டு போயிட்டேங்க. அதுக்கப்புறம் ஃபுல்லாக ஸ்லீவ் ஆம் ஹோலும் நல்லா கொஞ்சம் லூஸ் வச்சு இதுவும் அதே மாதிரியே நான் பேக் சைடில் திருப்பிட்டு நான் வந்து இதுக்கு அடிக்கலைங்க, லைட்டாக எம்மிங் பண்ணிக்கிட்டேன். அப்போ வந்து உங்களுக்கு தெரியாது, இருந்தாலும் நம்ம சுடிதாருக்கு ஷால் போடுவோம், இருந்தாலும் நம்ம கொடுக்குறோம், சரி இது மாதிரி செஞ்சு கொடுப்போம் அப்படிங்கிறதுக்காக நான் லைட்டாக எம்மிங் பண்ணி கொடுத்துட்டேங்க. இப்போ பார்த்திங்கன்னா நம்ம ஸ்லீவை நம்ம எப்பொழுதும் ஜாயின் பண்ணுற மாதிரி ஜாயின் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம ஆம் ஹோல்லேருந்து ஃபுல்லாக நல்லா லூஸாக எந்த அளவுக்கு துணி உங்களுக்கு இருக்கோ அந்த அளவுக்கு நீங்கள் அடிச்சிருங்க. லாஸ்ட்டாக ஒரு தையல் போட்டுருங்க, எனக்கு போதும், ரொம்ப டைட்டாக இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. அதனால நான் இப்போ பார்த்திங்கன்னா கரெக்டாக நம்ம ஷோல்டரில் கரெக்டாக நம்ம அந்த கை ஜாயிண்ட்டுக்கிட்ட கரெக்டாக பிடிக்கணும். இல்லைன்னா அப் அண்ட் டவுன் வந்துருங்க. நம்ம இங்கே பிடிச்சி கழுத்துக்கிட்ட 1/2 இன்ச் பிடிக்கும்போது கை ஜாயின் பண்ணுற இடத்துக்கு அப்படியே கிராஸாக கொண்டு போனால் தான் நமக்கு ஆம் ஹோல்கிட்ட கரெக்டாக வரும். அங்கேயும் 1/2 இன்ச்சு பிடிச்சோம்னா நமக்கு ஆம் ஹோல்கிட்ட அப்போ ஸ்லீவ் அதிகமாகிடும், அப் அண்ட் டவுன் வருங்க. அதனால நீங்கள் கழுத்தில் எவ்வளோ லூஸ் இருக்குன்னு அவங்கக்கிட்ட கேட்டுட்டு 1/4 இன்ச்சுனா 1/4 இன்ச் பிடிச்சி கிராஸாக நீங்கள் எடுத்துகிட்டு போயிருங்க. இது ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுக்காக தான் நான் ஷேர் பண்ணுறேங்க.
இப்போ பார்த்திங்கன்னா நான் கை வரைக்கும் ஜாயின் பண்ணிவிட்டு ஃபுல்லாக ஒரு தையல் போட்டு கொடுத்துட்டேங்க. அதுக்கப்புறம் அவங்களும் கரெக்டாக இருக்குது எனக்கு அப்படின்னு சொன்னாங்க. ப்ளவுஸுக்கு நானும் பார்த்தேன், ப்ளவுஸுக்கு ஷோல்டர் இறங்குச்சுன்னா பல டிப்ஸ் சொன்னாங்க. சரி சுடிதாருக்கு எப்படி அப்படிங்கிறத நான் சரி நம்ம செய்கிறோம், இதை நான் உங்களுக்கு ஷேர் பண்ணலாம் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ ஒருத்தருக்கு இல்லாட்டி இன்னொருத்தருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுக்காக நான் ஷேர் பண்ணேங்க. இப்போ நம்மளை மாதிரி பிகினர்ஸாக இருக்கிறவங்களுக்கு சில டவுட் வரும். இப்போ ப்ளவுஸுனால் முன்னாடி ஒரு டாட் பிடிச்சிக்க சொல்கிறாங்க, அதுவே நம்ம சுடிதாருக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு. சரி நம்ம இதை செய்யும்போது இதை உங்களுக்கு காட்டலாங்கிறதுக்காக தாங்க நான் இந்த வீடியோவை போட்டேன். இப்போ பார்த்திங்கன்னா கரெக்டாக அந்த ஜாயிண்ட்டு நேராக வச்சு நம்ம போட்டுக்கலாம். எந்த அளவுக்கு துணி நீங்கள் லாஸ்ட்டாக இருக்கிற அளவுக்கு என்னை பிடிச்சிக்க சொன்னாங்க, நான் அது அளவுக்கு லாஸ்ட்டில் ஒரு நல்லா 2 தையல் போட்டு கொடுத்துட்டேங்க. அவ்வளோதான். இதே மாதிரியே கீழே வரைக்கும் போட்டுக்கலாம். கீழே அவங்க அந்த இடத்துல நம்ம ஜாயின் பண்ணியிருப்பாங்க பார்த்தீங்களா, அந்த வரைக்கும் எடுத்து கரெக்டாக அங்கே பேக் ஸ்டிச் போட்டு நம்ம வெளியில் எடுத்துக்கலாங்க. அவ்வளோதான். இப்போ உடம்பு லூஸு, கை, ஆம்ஹோல் எல்லாமே கரெக்டாக இருக்குது. கழுத்தும் இறங்காமல் இருக்குதுன்னு சொன்னாங்க. இதே மாதிரி அந்த சைடும் நான் அடித்து எடுத்துக்கிட்டேங்க. அவ்வளோதான். நம்ம சின்ன சின்ன இது கற்றுக்கும்போது சரி நம்ம அதை ஷேர் பண்ணும்போது உங்களுக்கும் ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுக்காகத்தான் நான் இதை ஷேர் பண்ணேன். பாருங்கள், இப்போ லைட்டாக எம்மிங் பண்ணிட்டேன் பார்த்திங்கன்னா அந்த இது தெரியல. இல்லைன்னா ஒரு தையல் ஓட்டினோம்னா கொஞ்சம் இதாக தெரிஞ்சிச்சு. அதனால் நான் லைட்டாக நூல் கொடுத்து நல்லா ஸ்ட்ராங்காகவே எம்மிங் பண்ணி கொடுத்துட்டேங்க. பார்த்திங்கன்னா ஜாயிண்ட்டும் கரெக்டாக வந்துருச்சு. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு வீடியோவில் பார்க்கலாங்க. பாய்.